திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனதன தனன தந்ததானன தனதன தனன தந்ததானன தனதன தனன தந்ததானன தந்ததான. அலகில வுணரைக் கொன்ற தோளென மலைதொலை உருவ சென்ற வேலென அழகிய கனகத் தண்டை சூழ்வன புண்டரீக அடியென முடியிற் கொண்ட கூதளம் எனவன சரியை கொண்ட மார்பென அறுமுகம் எனனெக்கென்ப லாமுரு கன்புறாதோ. கலகல கலெனக் கண்ட பேரொடு சிலுகிடு சமயப் பங்கவாதிகள் கதறிய வெகு சொற்பங்கமாகிய பொங்கலாமும் கலைகளும் மொழியப் பஞ்ச பூதமும் மொழியுற மொழியிற்றுஞ்சுறாதன கரணமும் மொழியத் தந்த ஞானமிருந்தவாறன் இலகுகடலைகட் கண்டு தேனொடு மிரதமுறு தினை பிண்டி பாகுடன் இனிமையினுகருற்றெம்பிரான் ஒரு கொம்பினாலே எழுதென மொழியப் பண்டு பாரதம் வடகன சிகர செம்பொன் மேருவில் எழுதிய பவளக் குன்று தாதையை அன்று சூழ வலம் வரும் அளவிற் சண்ட மாருத விசையினும் விசையுற்றெண்டி சாமுக மகிதல மடையக் கண்டு மாசுண முண்டுலாவு மரகத கலபச் செம்புள் வாகன மிசைவரு முருகச் சிம்புளே என மதுரையில் வழிபட்டும் பரார் தொழு தம்பிரானே.